வணக்கம். மாற்றத்தின் உரிமை குரல், தென்காசி மாவட்டம். இந்த வீடியோ பதிவு எதுக்காண்டி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி தேதி வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதாவது பெட்ரோல் பொருத்திய ஸ்கூட்டருக்கு மனு கொடுக்க நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்காங்க. பாருங்கள் நீங்களே. இது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வச்சு நடக்கு. இப்போ இருக்க டிடிஆர்ஓ அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கால் கை சரியில்லைன்னா தான் அவங்க மாற்றுத்திறனாளி. அதாவது போலியோ டோக் அந்த மாதிரி கை கால் மாற்றத்துடன் பிறந்தவர்கள் தான் மாற்றுத்திறனாளி. ஆனால் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து ரொம்ப மனவேதனையாக்குகிறீர்கள். இந்த இன்று பதின ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்டர்வியூக்கு வந்த ஒரு பத்து மாற்றுத்திறனாளிகளிடம் நான் பேசினேன். அவர்களை வந்து நான் வீடியோவில் காட்ட விரும்பலை. ஏனென்றால் நீங்கள் அவர்களை மனவேதனை அடைய செய்திருக்கிறீர்கள். தொடர்ந்து ஐந்து வருடங்களாக மனு அளித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சியில் இருக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு வண்டி கிடைக்கல, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. தயவு செய்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கெல்லாம் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நானும் அவங்களுக்காண்டி குரல் கொடுக்குறேன். தயவு செய்து பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மா மாவட்ட ஆட்சியர் அவர்களை தயவு செய்து இது இதற்கு விரைந்து நடவடிக்கைகள் எடுங்க. இது போன்று பல முறை மனு அளித்து அவங்கள வாங்க வாங்கன்னு சொல்லி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ம் ஆகவே பாருங்கள், தயவு செய்து இதை போன்ற இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடமும் விரைவாக கொண்டு சேருங்கள். நன்றி, வணக்கம். மாற்றத்தின் உரிமை குரல், உங்கள் தென்காசி மாவட்டம்.